அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம பார்க்க இருக்கிறது எழுத்தாளர் என்.இராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய ஹோ சி மின் ஒரு போராளியின் கதை அப்படிங்கிற புத்தகத்தில் இருக்கிற செய்திகளை தான். கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் அடிமையா இருந்த வியட்நாம் நாட்டை ஒரு குடியரசு நாடாக மாற்றுவதற்கு பல போராட்டங்களை முன்னெடுத்த மாவீரர் ஹோ சி மின் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறும் வியட்நாம் விடுதலைக்காக அவர் முன்னெடுத்த போராட்டங்களையும் பத்தி தான் இந்த புத்தகத்தில் நம்ம பார்க்க போறோம். வியட்நாம் வியட்நாமியருக்கே அப்படின்னு சொன்னவர் தான் ஹோ சி மின். அதை அவர் பிற்காலத்தில் சாதிச்சும் காட்டிட்டாரு. நம்ம வரலாறு நம்ம பார்க்கலாம். கலாச்சார பாரம்பரியத்தில் சிறந்து விளங்கிய வியட்நாம் கிபி முப்பத்தொம்போதுல இருந்து கிபி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது வரை கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் வருடங்கள் சைனாவுடைய அரச வம்சத்தின் கீழ் இருந்தது. விடுதலை பெற்று ஒரு முந்நூறு வருடங்களுக்கு சுதந்திர நாடாக விளங்கிய வியட்நாம் திரும்பவும் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்றாம் வருடம் நெப்போலியனுடைய பிரெஞ்சு படையெடுப்பால திரும்பவும் அடிமைப்படுது. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல நிகுயன் அப்படிங்கிற ஹோ சி மின் வியட்நாமில் வந்து பிறக்கிறாரு. இவருடைய தந்தை ஒரு அறிஞராகவும் கன்ஃபூஷியஸுடைய கொள்கை பற்றாளராகவும் வந்து விளங்குகிறார். பிரெஞ்சுக்காரர்களுடைய கொடூரத்தை அவருடைய தந்தை ஹோசிமினுக்கு விவரிக்க விவரிக்க ஹோசிமினுக்கு விடுதலை தாகம் சிறு வயதிலேயே தொற்றிக்கொள்கிறது. கன்ஃபூஷியஸ்ன்னு சொல்லப்படுற, அதாவது சாக்ரடீஸ், பிளாட்டோ மாதிரியான அறிஞர்கள் போல சைனாவின் ஒரு அறிஞர் தான் கன்ஃபூஷியஸ். அவருடைய நாட்டிற்கே விசுவாசம், மன்னனுக்கே விசுவாசம் அப்படிங்கிற அடிப்படை அரசியல் உணர்வு அனைத்து சீனர்களுக்கும் சீனர்கள் வழிவந்த வியட்நாமியர்களுக்கும் இருந்தது. இது நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம். ஏன்னா வியட்நாம் விடுதலை பெறுவதற்கு ஹோசிமினுடைய பங்கு எவ்வளோ முக்கியமோ அதே அளவு அந்த மக்களுடைய ஒற்றுமையும் முக்கியம். அந்த ஒற்றுமை அவர்களிடத்துல வளர்வதற்கு கன்ஃபூஷியஸுடைய இந்த அடிப்படை கொள்கையை வியட்நாமியர்கள் பின்பற்றினதும் ஒரு காரணம். ஹோசிமின் படிக்கிறாரு, இளைஞர் ஆகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல பிரெஞ்சுக்காரர்களுக்கு எதிராக முதல் முறையா வியட்நாம் போராளிகளோட சேர்ந்து இணைந்து போராடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல அறிவு ஒளியை தேடுவதற்காக உலக நாடுகளுக்கு வந்து பயணம் மேற்கொள்றாரு ஹோசிமின். பிரான்சுக்கு போற ஹோசிமின் ஜீன் லாங்கே அப்படிங்கிற ஒருத்தருடைய அறிமுகத்தை வந்து பெறுறாரு. ஜீன் லாங்கே வேற யாரும் கிடையாது, கார்ல் மார்க்ஸோடைய பேரனா இருக்காரு. அப்போ பிரான்ஸ்லயும் கம்யூனிசம் வந்து பரவி இருந்தது. வியட்நாமியர்கள் வியட்நாம் விடுதலை பெறுவதற்கு பிரான்சினுடைய பிரான்ஸ் சோசியலிஸ்ட் கட்சியும் ஒரு பெரும் உதவி வந்து அப்ப செஞ்சுட்டு இருந்தது. ஹோசிமின் மார்க்சியம் மற்றும் லெனினியம் ஆகிய கோட்பாடுகளை தன்னை பெரிய அளவுல தேர்ச்சிப்படுத்தி கொண்டிருந்த அந்த சமயத்துல ரஷ்ய புரட்சியில ஜார் மன்னனை கொலை செஞ்சு சோவியத் குடியரசை விளாடிமிர் லெனின் வந்து நிறுவுறாரு. இந்த செயல்பாடு உலகத்தில் இருக்கிற எல்லா தொழிலாளர் வர்க்கத்துக்கும் பெரிய தெம்பை ஊட்டுது. ஹோசிமினுக்கும் இது பெரிய தெம்பை வந்து ஊட்டி. பல ஆண்டுகள் சீனா, ரஷ்யா, பிரான்ஸ் அப்படின்னு வியட்நாம் விடுதலைக்கு வெளியில இருந்தே, அதாவது வியட்நாம் நாட்டுக்கு வெளியில இருந்தே வேலை செஞ்சாரு. கிட்டத்தட்ட முப்பது வருஷங்கள் வியட்நாம் நாட்டுக்குள்ளே போகல. தன்னுடைய இருபது வயதுல நாட்டை விட்டு வெளியில வர ஹோசிமின் தன்னுடைய ஐம்பதாவது வயதுல தான் திரும்ப வியட்நாமுக்குள்ள வந்து போறாரு. வெளியில இருந்தே பல வியட்நாம் விடுதலை இயக்கங்களை வந்து உருவாக்குறாரு. பத்திரிகைகள்ல ஹோசிமின் எழுதுறாரு. காலனி ஆதிக்க பிடியில் இருக்கிற நாடுகளுடைய விடுதலை கேட்பது மாதிரியே கட்டுரைகள் வந்து எழுதுறாரு. அந்த கட்டுரைகள் மூலம் அவர் வியட்நாமிய விடுதலையை தான் வந்து பேசுறாரு. அவருடைய அந்த எழுத்துக்கள் வியட்நாம் மக்களுக்கு பெரும் எழுச்சியை வந்து ஏற்படுத்துது. ரஷ்யாவுடைய மாநாடுகள்ல வந்து வியட்நாம் விடுதலை பேசுறாரு. உலக சோசியலிஸ்ட் கட்சிகளிடத்துல ஹோசிமினுடைய செல்வாக்கு வந்து உயருது. இந்த செயல்பாடுகளை பார்க்கிற வியட்நாம்ல இருக்கிற பிரெஞ்சு அரசாங்கம் ஹோசிமினுக்கு மரண தண்டனை விதிக்குது. ஹோசிமின் வியட்நாமுக்குள்ள வர முடியாம இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். மரண தண்டனை விதிச்சதுனால ஹோசிமின் தலைமறைவு வாழ்க்கையை வந்து தொடர்றாரு. அவரால் வியட்நாமுக்குள்ள போகவே முடியல. ஒரு கட்டத்துல விளாடிமிர் லெனினுடைய ஆயுத புரட்சி பாதையை கையில் எடுக்கிறார் ஹோசிமின். வியட்நாம் விடுதலை போராளிகள் தலைவன் இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஹோசிமினை தலைவனா நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது ஹோசிமின் அதுக்கு ஒப்புக்கொள்றாரு. ஆயுத பாதையில வியட்நாமுக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறாரு ஹோசிமின். பிரெஞ்சு படைகளுக்கு எதிராக தன்னுடைய படையை முன்னோக்கி நகர்த்தி கொண்டு போயிட்டே இருக்காரு ஹோசிமின். தொடர்ந்து பிரெஞ்சு படைகளுக்கு எதிராக நிறைய வெற்றியை பெறுறாரு. இதற்கு இன்னொரு முக்கிய காரணம் வியட்நாம் மக்களிடத்துல ஹோசிமினுக்கு மிகுந்த செல்வாக்கும் இருந்தது. நம்ம முன்னாடியே பார்த்தோம், ஹோசிமின் முப்பது ஆண்டுகளா வெளிநாடுகள்ல தான் இருக்காரு, அவரு வியட்நாமுக்குள்ள வரல. ஆனா இந்த இடைவெளியில மக்கள் இயக்கங்கள் மிக பெரும் அளவுல உருவாகி இருந்தது. கம்யூனிசம் தீ போல பரவி இருந்தது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முன்னாடியே நம்ம பார்த்தது மாதிரி வியட்நாம் மக்கள் கன்ஃபூசியஸோட வழி வந்தவர்கள். அரசு எதிர்க்கிற போராட்ட குணம் அவர்களிடத்துல மரபு வழியிலேயே வந்திருந்தது. மக்கள் ஒன்றுபடுறதுக்கு இதுவே போதுமானதாக இருந்ததும் வியட்நாம் விடுதலைக்கு முக்கிய காரணமா அமைஞ்சது. காடுகள்லையும் மலைகள்லையும் பதுங்கு குழிகள்லையும் குகைகள்லையும் ஆயுத போராட்டத்தை பிரான்சுக்கு எதிராக நடத்தி கொண்டிருந்த ஹோசிமினுக்கு ஒரு கட்டத்தில் வெற்றி கிடைக்குது. அவர் பிரெஞ்சு படைகளை தகர்த்தெறிஞ்சிட்டு வியட்நாம் நாட்டை வந்து கைப்பற்றுறாரு. இதுல முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, ஹோசிமின் உலகத்துல இருக்கிற மற்ற தேசிய இன போராட்ட தலைவர்களிடத்துல இருந்து ஒரு விஷயத்துல வேறுபடுவாரு. ஹோசிமின் தந்திரமானவர், மிகவும் தந்திரமானவர். எதிரியை தன்னிடத்துல இருக்கிற படையை வச்சு ஜெயிக்க முடியாது அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உடனே எதிரியுடைய சமரச பேச்சுவார்த்தைக்கு ஹோசிமின் ஒத்துழைப்பு செய்து விடுவார். ஜப்பான், சைனா, பிரான்ஸ் மாதிரியான நாடுகள் கிட்ட சமரச அறிக்கைகளுக்கு உடன்படுவார். அதனால பெருமளவில் இறப்புகள் இரண்டு பக்கமும் தவிர்க்கப்பட்டுச்சு. ஆனா இந்த சமரசம் எல்லாம் வியட்நாம் ராணுவ படையை தயார் செய்வதற்கு தான் அப்படிங்கிறது எதிரிகளுக்கு தெரியாது. படைகள் தயாரானவுடன் தாக்குதலை தொடங்கி எதிரி படைகளை அடிச்சு விரட்டுவார் ஹோசிமின். ஜப்பான், சைனாவுடைய மோதல்களை, அவங்களுடைய முன்விரோதங்களை லாவகமா ஹோசிமின் வியட்நாம் விடுதலைக்காக பயன்படுத்திக் கொள்வார். வியட்நாம் விடுதலைக்கு ஏதுவாக காய்களை நகர்த்துவார். இவருக்கு தேவையான ஆயுதங்களை ரஷ்யா வந்து அவருக்கு கொடுக்குது. குறிப்பாக அதிநவீன ராக்கெட்டுகளை, ஏவுகணைகளை ஹோசிமினுக்கு ரஷ்யா வந்து அளிக்குது. ஆயுத நிபுணர்களையும் பயிற்சி கொடுக்க வியட்நாமுக்கு அனுப்புறாங்க ரஷ்யா. இதுக்கு காரணம் ஹோசிமினுக்கு சோசியலிஸ்ட் கட்சிகள் கிட்ட இருந்த ஒரு பெரும் செல்வாக்கும், விளாடிமிர் லெனின் அவர்களுடைய மனைவியான கிருப்ஸ்கயா ஹோசிமினுடைய ஒரு மிக நெருங்கிய நண்பராக இருந்ததும் இந்த ஆயுத உதவிக்கு முக்கியமான காரணம். ஒரு வழியாக முழுமையான வியட்நாம் நாட்டை ஹோசிமின் கைப்பற்றுறாரு. எல்லாம் முடிஞ்சது அப்படின்னு நினைக்கும் போது தான் அமெரிக்காவோட என்ட்ரி. வியட்நாமில் இருக்கிற வெள்ளியத்தையும் டங்ஸ்டனையும் கொள்ளையடிக்க தாக்குதல் செய்து அமெரிக்கா ரொம்ப கொடூரமான தாக்குதலை நடத்திய அமெரிக்காவுக்கு எதிராக ஹோசிமினுடைய வார்த்தைக்காக பத்து லட்சம் வியட்நாமிய மக்கள் வியட்நாம் இராணுவத்தில் இணையறாங்க அமெரிக்காவுக்கு எதிராக. இந்த விஷயம் அப்படியே இருக்கும்போது உலகெங்கிலும் ஒரு வாசகம் வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகுது. உன் பெயர் என் பெயர் வியட்நாம் வியட்நாம் அப்படிங்கிற வாசகம் தான் அது. இந்த வாசகங்கள் உலகெங்கிலும் பரவுவதற்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா அமெரிக்கா வியட்நாமில் செஞ்ச கொடூரங்களின் காரணமாக தான் இந்த முழக்கங்கள் உலகெங்கும் எழுப்பப்பட்டுச்சு.
குறிப்பாக பெண்களை பலாத்காரம் செய்கிறது, கொலை செய்கிறது, குழந்தைகளை கொலை செய்கிறது, வயோதிகர்களுடைய கை கால்களை கட்டி போட்டுவிட்டு அவங்களுடைய தாடிகளை தீ வைப்பதுன்னு ஒரு வெறியாட்டத்தையே நடத்துச்சு அமெரிக்க இராணுவம். அமெரிக்க இராணுவம் வியட்நாமில் செய்கிற கொடூரங்களை கேள்விப்பட்ட உலக நாடுகள் அமெரிக்காவிற்கு ஒரு அழுத்தம் கொடுக்குது. அது போக ஜெனீவா ஒப்பந்தமும் அமெரிக்காவை பின்வாங்க சொல்லுது வியட்நாம்ல இருந்து. இதன் காரணமாக அமெரிக்கா குறைஞ்ச அளவில் தங்களுடைய தாக்குதல் வந்து பின்வாங்குறாங்க. ஆனால் இந்த சமயத்தை பயன்படுத்தி ஹோசிமினுடைய வியட்நாம் இராணுவத்தினர் முற்று முழுதுமா அமெரிக்க படைகளை அடித்து விரட்டிடுறாங்க. வியட்நாம் அந்த போரில் ஜெயிச்சிருது. முழுமையான வியட்நாம் சுதந்திரம் வியட்நாமியர்களுக்கு கிடைக்குது. கிட்டத்தட்ட நூற்றி பதினைந்து ஆண்டுகள் உலக நாடுகளுடைய பிடியிலும் தொள்ளாயிரம் ஆண்டுகள் சைனாவுடைய பிடியிலும் இருந்த வியட்நாம் அரசு முழுமையான சுதந்திரத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் வந்து பெறுது. தனி வியட்நாமுக்கு பாடுபட்ட ஹோ சி மின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுல தன்னுடைய எழுபத்தி ஒன்பது வயதுல வந்து காலமாறாரு. நூற்றி இருபத்தி ரெண்டு நாடுகள்ல இருந்து அனுதாப செய்திகள் வந்து வருது. குறிப்பாக பாலஸ்தீன் ஜனநாயக முன்னணி அப்படிங்கிற அமைப்பு இஸ்ரேல் மேலே ஒரு தாக்குதலை வந்து தொடுக்குது. அந்த தாக்குதலுக்கு ஹோ சி மின் தாக்குதல் அப்படின்னே பெயர் வைக்கிறாங்க. காரணம், பாலஸ்தீனும் தங்களுடைய தேசிய இன விடுதலைக்காக போராடுகிற ஒரு நாடு, ஹோசிமினும் வியட்நாம் அப்படிங்கிற தேசிய இனத்துடைய விடுதலைக்காக போராடிய ஒரு நபர். அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமா ஹோ சி மின் தாக்குதல் அப்படிங்கிறத அவங்க தொடுக்கிறாங்க. நிச்சயமா ஹோசிமினுடைய வரலாறு விடுதலை பெற துடிக்கிற தேசிய இனங்களுக்கு ஒரு புத்துயிர் ஊற்ற ஒரு வரலாறு. கட்டாயமா வாசிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.